ஆடி சேல தள்ளுபடி, சென்னை சில்க்ஸ் அதிரடி. கலர்ஃபுல்லான கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான ஃபேஷன், ஆஹா ஓஹோ ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
நாற்பது ஏக்கர் பரப்பளவுல இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி செலவுல பிரம்மாண்டமா கட்டப்பட்ட தமிழகத்தின் மிகப்பெரிய குளிர்சாதன பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. இது பஸ் ஸ்டாண்டா ஏர்போர்ட்டா? பிரமிப்புல உறைஞ்சு போயிருக்காங்க பொதுமக்கள். மக்கள் பயன்பாட்டுக்கு வந்த panjappur பேருந்து நிலையம் பத்தின தொகுப்பு தான் இந்த வீடியோ. trichy தமிழகத்தினுடைய மத்திய பகுதியில் அமைஞ்சிருக்கு. அதனால தமிழகத்தினுடைய எல்லா மாவட்டங்களுக்கும் இங்க பேருந்து சேவைகள் இருக்கு. இந்த நிலையில தான் trichy மத்திய பேருந்து நிலையத்துல போதுமான இடவசதி இல்ல அப்படின்னு சொல்லி ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கட்டணும் அப்படின்னு நீண்ட நாள் கோரிக்கையை மக்கள் விடுத்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில திமுக ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமா trichy பஞ்சப்பூர்ல ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் கட்டுவதற்கான ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுச்சு. அதன்படி நாற்பது ஏக்கர் பரப்பளவுல சுமார் இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவுல trichy மதுரை தேசிய நெடுஞ்சாலை பகுதியில பிரம்மாண்டமான ஒருங்கிணைந்த பேருந்து நிலையமானது கட்டப்பட்டிருந்தது. அதாவது trichy panjappur பகுதியில இந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. சமீபத்துலதான் இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட சூழல்ல இப்ப இது மக்களுக்கு முழுமையான பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. ஜூலை பதினாறாம் தேதி இந்த பேருந்து நிலையத்தை மக்களுக்காக முழு பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த பேருந்து நிலையத்துல ஒரு நாளைக்கு சுமார் மூவாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இரண்டு நிலை அமைப்புல இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதுல வெளியூர்களுக்கு போகக்கூடிய பேருந்துகள் தரைமட்டத்திலையும் நகர பேருந்துகள் முதல் தளத்திலையும் இயக்கப்படும் வகையில இத வடிவமைச்சிருக்காங்க. ஒரே நேரத்துல நானூத்தி ஒரு பேருந்துகள் நிறுத்தும் இடம் இங்க அமைக்கப்பட்டிருந்திருக்கு. அது போக ஆண்கள் பெண்களுக்குன்னு சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கழிப்பறை வசதிகளும் கொண்டு வரப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு கழிப்பறைகள், திருநங்கைகளுக்காக இரண்டுன்னு இந்த மாதிரி சகல வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. இருபத்தி ஒரு குளியல் அறைகள், வர்த்தக கடைகள், காத்திருப்பு மண்டபங்கள், ஆட்டோ நிறுத்தங்கள்னு இவ்வளோ வசதிகள் இதுல கொண்டு வரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம trichy நகரனுடைய மையப்பகுதியிலிருந்து இந்த பேருந்து நிலையம் வரைக்கும் சுமார் ஒன்பது புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு இணைப்பு சாலையும் உருவாக்கப்பட இருக்கு. இதுக்காக சுமார் எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதாகவும் கூறப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த பேருந்து முனையம் முற்றிலும் குளிரூட்டப்பட்டது. தமிழகத்திலேயே மிகப்பெரிய குளிரூட்டப்பட்ட பேருந்து முனையம் அப்படின்ற பெருமையை இது தக்க வச்சிருக்கு.
ஜூலை பதினாறாம் தேதியான புதன்கிழமை காலையில ஆறு மணி அளவுல தமிழக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு அவர்கள் பஸ்களினுடைய இயக்கத்தை தொடங்கி வச்சிருந்தாரு. trichy மத்திய பேருந்து நிலையத்துல இருந்து இயக்கப்பட்ட பேருந்துகள் எல்லாமே இந்த panjappur பேருந்து நிலையத்திலிருந்து தான் இயக்கப்பட்டுட்டு வருது. எட்டு நடைமேடைகளோட அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் டிஜிட்டல் போர்டுகளோட ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் பிரமிக்கும் வகையிலும் இந்த பேருந்து நிலையமானது கட்டப்பட்டிருக்கு. மக்கள் மத்தியில இப்போ மிகப்பெரிய சந்தோஷம் எழுந்திருக்கு இதன் மூலமா. இந்த பேருந்து நிலையத்துக்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. சமீபத்துல இந்த பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் திறந்து வச்ச சூழல்ல இப்போ மக்கள் பயன்பாட்டுக்கு இதை கொண்டு வந்திருக்காங்க. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு oneindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆடி சேல தள்ளுபடி, சென்னை சில்க்ஸ் அதிரடி. கலர்ஃபுல்லான கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான ஃபேஷன், ஆஹா ஓஹோ ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
Colourful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale. ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.